இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தனக்குத்தானே படையல் போட்ட சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகையோட பதிவு இப்போ இணையவாசிகளை ரொம்பவே மிரள வச்சிருக்கு. பிரபல தொலைக்காட்சியில ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்க serial தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல கோமதி பிரியா ஹீரோயினாகவும் வெற்றி வசந்த் ஹீரோவாகவும் நடிச்சிட்டு வராங்க. மூன்று மகன்களும் மூன்று மருமகள்களும் ஒரே குடும்பமா வாழ்ற பிரச்சனைகளை கருவா வச்சு இந்த serial நகர்த்தப்பட்டுட்டு வருது. சீரியல்ல மனோஜுக்கு பிடிச்ச அம்மாவாகவும் முத்துவை வெறுக்கிற அம்மாவும் கலக்கிட்டு இருக்கவங்க தான் விஜயா. பணத்தை மாத்திரம் மதிச்சு மீனாவை துன்புறுத்திட்டு வராங்க. இந்த நிலையில மீனாவோட தங்கைக்கு அவங்க ஆசைப்படுற அருணை திருமணம் செஞ்சு வைக்கக்கூடாது அப்படின்னு முத்து ரொம்பவே பிடிவாதமா இருக்காரு. ஆனா சீதா ஆசைப்படுறத எப்படியாவது செஞ்சு வச்சிடணும் அப்படின்ற முடிவுல மீனா இருக்காங்க. இப்படி serial ஒரு பக்கம் போயிட்டு இருக்க நிலையில சமூக வலைதளங்கள்ல ஆக்டிவா இருக்கிற விஜயா தனக்குத்தானே படையல் போடுற மாதிரியான புகைப்படம் ஒன்றை பகிர்ந்திருக்காங்க. புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் சீரியல்ல விஜயா இறக்க போறாங்களா அப்படின்னு அடுத்தடுத்து கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. உண்மையில இது எந்த serial படப்பிடிப்பு தளம் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.